Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் தம்முடைய வார்த்தையின்படி உங்களை நடத்துகிறார், இனியும் நடத்துவார். இன்றைக்கு கூட வேதத்தில் மிக அழகான ஒரு காரியத்தை குறித்து நம்ம இன்று தியானிக்க போகிறோம். ஒரு மனிதனை குறித்தும் தியானிக்க போகிறோம். தாவீதை குறித்து அநேக முறை நாம் பேசியிருக்கிறோம். தாவீதை குறித்து அநேக அநேக செய்திகளை கேட்டிருக்கிறோம். அநேக காரியங்கள் தாவீதை குறித்து நமக்கு தெரியும். ஆனால் தாவீது குறித்த ஒரு முக்கியமான காரியத்தை, ஏன் ஆண்டவர் தாவீதை அவ்வளவு நேசித்தார் என்பதற்கான ஒரு காரணத்தை நான் அறிந்து கொண்டதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அநேக காரியங்கள் இருக்கலாம், அதிலே இது ஒரு காரியம், முக்கியமான காரியம். சீமே என்ற ஒரு மனிதன் தாவீதை மிகவும் தூஷிக்கிறான். தாவீது நடக்கிற பாதையிலே வந்து நின்று கொண்டு கற்களையும் மண்ணையும் வாரி இறைத்து அவனை மிகவும் தூஷிக்கிறான், மிகவும் தூஷிக்கிறான். அவனுடைய தன்மானத்தை சீண்டி பார்க்கிற காரியத்தை மிக அதிகமாக அவன் செய்கிறான். அப்பொழுது அவனோடு கூட இருக்க, தாவீதோடு இருக்கிறவர்கள் கோபம் உண்டு அவனை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். அப்பொழுது தாவீது சொல்லுகிற ஒரு அழகான வார்த்தை இன்று உங்களுக்கும் எனக்கும் மிக பிரயோஜனமாக இருக்கும். வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிக்கிறேன். அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். தன் வாழ்க்கையில் நடக்கிற ஒரு அவமானத்தை கூட எவ்வளவு அழகா எடுத்துக்கொள்கிறார் பாருங்களேன். என்னை அவன் தூஷிக்கிறான் அப்படின்னா அவருக்கு ஒரு விசுவாசம், ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை தாவீதுக்கு என்னன்னா, என்ன அவன் தூஷிக்கிறானா கர்த்தருடைய அனுமதி இல்லாம அவன் என்னை என்ன பண்ண முடியாது, தூஷிக்க முடியாது. கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் என்னை ஒருவன் எதிர்க்க முடியாது. எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்களேன். அப்படி என்னை தூஷிப்பதற்கு கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். சில நேரங்களிலே தேவ பிள்ளைகளை ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை சோதிப்பதற்கு, நம்முடைய உண்மையை சோதிப்பதற்கு, நம்முடைய பரிசுத்தத்தை சோதிப்பதற்கு சில மனிதர்களை நமக்கு எதிராய் கூட எழும்ப பண்ணுவார். இது தேவ ரகசியம்.
பார்க்கும்பொழுது நமக்கு மிகவும் வேதனையா இருக்கும். நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது உடைந்து போய்விடும். ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி? அந்த நேரத்துல மிக கவனமாய் இருக்க வேண்டும். இங்க தாவீது சொல்றாரு, என்னை தூஷிக்க கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்ப்பா, அவன் தூஷிக்கிறான், விட்டுட்டு போ. தூஷித்தவன் என்னிடத்துல அடங்கி போகிற நாட்கள் வரும், இல்லைனால் தூஷித்தவன் என்னிடத்துல மண்டியிற நாட்கள் வரும் என்று சொல்லி அவனுக்கு தெரியும். அதே போல சீமேயி வந்து தாவீதிடத்துல மண்டியிட்டான். தெய்வ பிள்ளை, உங்கள் வேலை ஸ்தலத்துல, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமா, உங்கள் ஊழியத்துக்கு விரோதமா சீமேயை போல மனிதர்கள் எழுந்து கொக்கரிக்கிறார்களா? சரிசமமா நிக்காதீங்க, அவங்ககிட்ட ஏத்து நிக்காதீங்க. இல்லை போய் அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணி அவங்ககிட்ட மோ அவனை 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 குற்றப்படுத்தி பேசி உங்களை நீங்க தரம் தாழ்த்திக்காதுங்க. அவனுக்கு கட்டளை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த சீமையை வந்து தாவீதிடத்துல முழங்கால் படியிட்டான், முட்டி போட்டான், அடிபணிஞ்சான். கர்த்தர் அப்படிப்பட்ட நாட்களை உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாய் கொண்டு வருவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? தாவீதை போல அது பெஸ்ட் குவாலிட்டி. தூஷிக்கிற மனிதனை கூட கர்த்தர் கட்டளை கொடுத்ததா தூஷிக்கிறான், இல்லைன்னா அவன் என்னை தூஷிக்க முடியாது. ஏன்னா ஆண்டோடைய பிள்ளை. இந்த விசுவாசம் தாவீதுக்குள்ள இருந்தது, உங்களுக்குள்ள இருந்தால் என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்களை தூஷித்தாலும் ஆண்டவரே எங்களை குறித்து அவதூறு சொன்னாலும் நீர் கட்டளையிட்டிருக்கிறீர். உம்முடைய சித்தம் இல்லாமல் எங்களை ஒருவனும் ஒன்றும் எதற்கும் எப்போதும் சேதப்படுத்த முடியாது, குற்றப்படுத்த முடியாது, கீழே தள்ள முடியாது. கர்த்தர் எங்களோடு இருக்கிறீர். தாவீது இந்த வார்த்தைப்படி அப்பா நாங்களும் சரியப்பா ஆண்டவரே எங்களை சுற்றி நடக்கிற காரியங்களை தேவ அனுமதி இல்லாமல் நடக்காது என்பதை விசுவாசித்து உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமா எங்களோடு பேசினீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.